தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனெனில் எத்தனையோ முறை சமீப காலங்களில் இந்த விமான நிலையத்துக்கு வருவேன் டெல்லியோ மதுரையோ கோயம்புத்தூரோ சென்று திரும்பி நான் வீட்டுக்கு செல்லும் போது ஒரு ஐந்தாறு மாவட்ட செயலாளர்கள் மட்டும் வருவார்கள் பொதுவாக செய்தியாளர்கள் இங்கே வருவதில்லை நான் அதை தவறாக சொல்லவில்லை அவர்களுக்கு பல பணிகள் இருக்கும் இதைவிட முக்கியமான பல நிகழ்ச்சிகள் இருக்கும் அதையெல்லாம் அவர்கள் போய் அந்த செய்திகளை சேகரிக்க சொல்லுகிற காரணத்தினால் அவர்கள் வரவில்லை என்று நான் நினைத்துக் கொள்வேன் அவ்வளவுதான் இன்றைக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழலில் நூற்றுக்கணக்கான கழகத்தோழர்கள் மாவட்ட செயலாளர்கள் வந்ததோடு செய்தியாளர்களும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் பெருமளவிலே இங்கே வந்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைவதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் பிறகு நான் சொல்லுகிறேன் இப்போது ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு இந்த மாநில ஆண்டு பேரும் நாங்கள் அண்ணாவுக்கு மாநில மாநாடு மாவட்ட மாநாடாக தொண்ணூத்தி நாலிலே இருந்து தொடர்ந்து நடத்திக் கொண்டே இருக்கிறோம் ஒரு வருடம் கூட நாங்கள் அந்த கடமையில் தவறியவர்கள் அல்ல அதே கடமை உணர்வோடுதான் இப்பொழுது இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய மாநாட்டு பிறந்தநாள் விழா மாநாட்டை நடத்த வேண்டும் ஏனெனில் இந்துத்துவா சக்திகள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி வட்டாரங்கள் இந்த தமிழகத்தை கபலீகரம் செய்து விடலாம் என்று கருதி கொண்டு அவர்கள் இங்கே கால் வந்து முயற்சிக்கிறார்கள் அது நடக்காது இது பெரியாரின் பூமி அண்ணாவின் மண் திராவிட இயக்க பூமி எங்கே அவர்கள் கால் வைக்க முடியாது அவர்கள் எத்தனை முயற்சி பண்ணினாலும் சரி எத்தனை கொடிகளை யாருக்கு வாரி இறைத்தாலும் சரி அவர்களே நிச்சயமாக மனக்கோட்டை மண்கோட்டையாக தகர்ந்து போகும் தவுடுபடியாகும் என்பதை சொல்லிக்கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தனித்த மெஜாரிட்டியை இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி அப்சல்யூட் மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்கும் கூட்டணி கட்சிகளும் அந்த தேர்தல் கழகத்திலே வெற்றி பெறும் என்றாலும் கூட்டணி அரசு அமைய வாய்ப்பே இல்லை திமுக தனியாகவே அரசு அமைக்கும் ஆட்சி அமைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் செய்தியாளர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் குட் பை சொல்லிட்டு வந்தேன் பார்லிமெண்ட்டுக்கு வாய்ப்புகள் நான் அந்த கற்பனைகளிலேயோ கனவுகளிலையோ இல்லை என் கடமையை நான் செய்திருக்கிறேன் அந்த நாடாளுமன்றத்தில் அத்தனை கட்சிக்கார தலைவர்களும் கட்சிக்காரர்களும் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இன்று என்னுடைய உரைக்கு பிறகு ஒவ்வொருவராக வந்து எனக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த ஆவைக்கு திரும்பவும் அவர் வர வேண்டும் என்றுதான் தலைவர்கள் பேசினார்கள் நான் அதற்கு அவர்களிடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை நான் இப்போது மீண்டும் திட்டமிட்டு நாளை அல்லது நாளை மறுநாள் தமிழகத்தில் முக்கியமான இடங்களில் பிரச்சனைகளில் தமிழ்நாட்டை பாதுகாத்தோம் எந்தெந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாத்தோம் ஸ்டெர்லைட்டை எப்படி திரட்டி அடித்தோம் இப்போது மீண்டும் ஸ்டெர்லைட்டை திரட்ட வேண்டும் என்று திறக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வாய் வீசி தினம் ஐநூறு பேரை கொண்டு வந்து நிற்க வைத்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது நாசகார ஸ்டெர்லைட் நிறுவனம் நிறுவனம் என்ற தலைப்பில் தூத்துக்குடியிலே முதல் பொதுக்கூட்டத்தை தேவையிட முடிவாகவில்லை நடத்தலாம் என்று கருதி இருக்கிறது அதே போல முல்லை பெரியார் பிரச்சனைக்கு கம்பத்திலே ஒரு கூட்டம் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய வகையிலே திருப்பூரிலே ஒரு கூட்டம் அதை போலவே காவிரி ஆற்றங்களிலே காவிரி தீரத்தை பற்றி குழந்தையிலே ஒரு கூட்டம் திண்டுக்கல்லிலே ஒரு கூட்டம் இன்னும் இரண்டு இடங்களை இங்கே சென்னை அடுத்துள்ள வட்டாரங்களில் உள்ள தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசனை செய்திருக்கிறோம் நாளை பகலுக்குள் பத்திரிகை குறிப்பிலே ஏழு நாட்கள் ஏழு பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் அத்தனை கூட்டங்களிலும் நான் கலந்து கொள்வேன் என்று நாளை பிற்பகலுக்குள் நான் பத்திரிகைகளுக்கு அறிக்கை தர தயாராக இருக்கிறேன் இதெல்லாம் வந்து தேர்தல் வரும்போது ஒரு ஒரு மாசம் நாற்பது நாளைக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயங்கள் அதை பத்தி இப்ப எந்த கருத்து நான் சொல்ல முடியாது அதை விட பெரிய கூட்டம் நம்முடைய முதலமைச்சர் இப்பொழுது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆறு உயிர் சகோதரர் மாண்பு மிகு தளபதி

அதுபோல ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி உறுதியாகவும் கம்பீரமாகவும் பலமாகவும் நல்ல நேசத்தோடும் இந்த கூட்டணி இருக்கிறது ஆகவே இங்கே சலனத்துக்கோ சஞ்சலத்துக்கோ இந்த கூட்டணியை உள்ள எந்த கட்சிக்கும் அந்த ஒரு துணியளவு எள்ளளவு எண்ணம் கூட இந்த கட்சி தலைவர்களுக்கு கிடையாது என்பதை நான் தெளிவுபடுத்தி விடுகிறேன்